சித்ரா பௌர்ணமியையொட்டி சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுடன் நெல்லை சிந்துபூந்துறை தாமிரபரணி நதிக்கரை மண்டபத்திற்கு எழுந்தருளி தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவையொட்டி சுவாமி அம்பாளுக்கு தீர்த்தவாரி நிகழ்ச்சி இன்றைய தினம் சுவாமி அம்பாளுக்கு தீர்த்தவாரி நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவையொட்டி அதிகாலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமும் நடத்தப்பட்டது. பின்னர் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள், அஸ்திரதேவர், அஸ்திரதேவி, அகஸ்தியர், குங்குலிய நாயனார், தாமிரபரணி தேவி உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகள் பஞ்சவர்ண சப்பரத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளச் செய்து நெல்லை சிந்துபூந்துறை தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள தீர்த்தவாரி மண்டபத்திற்கு மேலதாளம் முழங்க அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து தாமிரபரணி தீர்த்தவாரி மண்டபத்தில் சுவாமி அம்பாள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு ஹோமமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமும் நடத்தப்பட்டது. பின்னர் அஸ்தகதேவர், அஸ்திரதேவி ஆகியோரை தாமிரபரணி நதிக்கரையில் எழுந்தருள செய்து தாமிரபரணி நதி மற்றும் அஸ்திரதேவர் உற்சவருக்கு மகா அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுடன் சிவாச்சாரியர்கள் உற்சவ மூர்த்தியுடன் நதியில் மூழ்கி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை லாதானே நின்றென்றும் பொல்லா வினையன் நேரியாய் பேயாய் நனியோனே கலியா நின்ற கறந்தவாள் கண்ணனோடு நெய் கலந்தார் போல பிறந்தடியார் தேன்கூறி என்று பிறந்த பிரான் பெருமான் நிறங்களூர் ஐந்துடையாய் பின்னோர்கள் ஏத்த.
கரியானை நான் முகனை கடலை காற்றை கனை பிறவானாலே பாதாது புகழ் பாடியும் ஆடியும் எல்லாம் வேண்மையும் படைத்தனம் என்பார் வாழ்க்கையில் வழாது பெய்ய மணிவளம் சுரக்க மன்னன்.